அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பதில் முகிறேன். இந்த நூல் தானது அருசோகவிதைகள். காரைக்குடியில் இருக்கக்கூடிய பொற்களி கவிஞர் அருசோ அவர்கள் 15,000 கவிதைகள், 100 நூல்களுக்கு ஆசிரியர், 15,000 கவிதைகள் மேற்பட்ட கவிதைகள் எழுதியவர். நிறைய கவிதை, கதை கட்டுரை, மொழிபெயர்ப்பு எல்லாம் கவிஞர் கோ சென்னா பாவலர்னு பேரெல்லாம் பட்டமெல்லாம் வாங்கினவர். பொற்களி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடக்கப்பட்ட தமிழ்நாடு அரசோட பொற்களி கவிஞர் போட்டியில் முதல் பரிசு பெற்று முதல்வர் கையால் பொன்முடிப்பு பெற்றவர். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது அவருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயும் ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் உபன்யாசம் செய்யும் சிறப்பு நிறைய இது சிறப்பு பெற்றவர். எல்லாராலும் பாராட்டப்பட்டவர். நிறைய குருபடங்களின் சடர்னு போட்டிருக்காங்க. இல்லை 100 கவிதைகள் இருக்குது. இந்த 100 கவிதைகளும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அப்துல் கலாம், பதிப்பாளர் மெய்யப்பன், டாக்டர் மே சுந்தரம், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய கவிதைகளையும் சிறப்புரை எடுத்து சொல்லி மிக அழகாக கொடுத்துட்ருக்காங்க. சிதம்பரநாதன் இந்த மாதிரி. இதில் என்னென்னா எடுத்தோன்னே மீனாட்சி வணக்கம். எல்லா நூல்களையுமே ஒரு மீனாட்சி, மதுரை மீனாட்சிக்கு வணக்கம் சொல்ல தவறுவதில்லை. மீனாட்சி வணக்கம், அது மாதிரி ஆசான் வணக்கம் சொல்லிட்டு தன்னுடைய பசுப மாணிக்கம் அவருடைய ஆசான் அவருக்கு வணக்கம். கல்வி வள்ளல் அழகப்பருக்கு வணக்கம் சொல்லியிருக்காரு. அந்த இது ரொம்ப நல்லா இருக்கு. அவருடைய சரித்திரத்தையே அழகாக சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்திய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பற்றி, இளங்கோவை பற்றி, அடுத்து அவர் அடுத்து நினைக்கிறது சிலப்பதிகாரத்தின் இளங்கோவை தான் தெய்வமாக நினைக்கிறார். இளங்கோ துறவு பூண்டா கூட அவருடைய பிற எல்லாத்தையுமே அவருடைய எப்படி அவர் துறவியாக இருந்து தன்னுடைய இளங்கோவின் முதற்கொள்கை, அதாவது இளங்கோவின் துறவு, பிற மன்னரை போற்றுதல், ஏற்றத்தாழ்வு, முப்பெரும் ஆறுகள், முப்பெரும் தலைநகர் அவருடையது, பூம்புகார், மதுரை, வஞ்சின்னு எல்லாத்தையும் கோயிலாக்கி கனக விசையர் தலையில் இது வச்சுட்டு வந்து வச்சதெல்லாம் அழகாக எழுதியிருக்கார். சேரன் செங்குட்டுவன் கதை எழுதுனதை இளங்கோ என் தெய்வன் போட்டிருக்காரு. அப்புறம் ஆசிரியர்னு சொல்லிட்டு கி. வா. ஜெகநாதன் தலையில் நிறைய பேர் தலைமையில் இவர் நிறைய பருப்பொருள்ள கவிதை யாத்திருக்கிறாரு. ஆசிரியர்னு ஒரு தலைப்பு, பாரிவள்ளல் பற்றி, வள்ளுவரை பற்றி நிறைய வருது. அது மாதிரி திருக்குறள் பற்றி நிறைய இடங்களில் வருது. திருக்குறள் மன்றத்தில் நிறைய பேசியிருக்காரு. திருக்குறள் கழகத்தில் காரைக்குடியில் வள்ளுவர் ஒரு அரசியல் அறிஞர், அந்த மாதிரி வள்ளுவர் கண்ட கூழ், வள்ளுவர் வாக்கில் ஒழுக்கம், ஒவ்வொரு இதையும் நம்ம படிக்கும்போது நமக்கு எல்லாத்தோடையும் நம்ம எல்லா குறள்களும் ஞாபகம் வருது. அப்புறம் திருமுறை வீட்டு நூல்னு சொல்லிட்டு, அழகன் ஒரு அருளாளன்னு சொல்லிட்டு அழகப்ப நிறைய நிகழ்ச்சியிலே அவர் பங்கு பெற்ற போது பாடிய கவிதைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். பாவை பாவில் நெருங்கிறது திருப்பாவை திருவெம்பாவையில் உள்ளது.
அது மாதிரி தந்தை நெஞ்சம், தந்தை நெஞ்சம்ன்றது அழகாக நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது அந்த தந்தை நெஞ்சம்னா தந்தை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் அவங்க கோத்துருக்கிறது ஒரு அழகாக இருக்கும். நிறைய இதில் 62கள், 56, 55, 60, 66, 62 தான் சீன போர்லாம் வரும்போது சீன போரெல்லாம் ரொம்ப இது பண்ணி காட்டாமல் எழுதியிருக்காரு. அதுமாதிரி அமைச்சர், அறிஞர், மறுமலர்ச்சி, காது, இந்த மாதிரி இப்போ தமிழ், நோய், கவிதை உரை, இந்த மாதிரி நிறைய தலைப்புகள் எழுதியிருக்காரு. பாரதி கண்ட கல்வி நிலை அதை பற்றி எழுதியிருக்காரு. பாரதி கல்வி பற்றி என்ன சொல்கிறாருன்னு, சென்றிடுவீர் எட்டு திக்கும், அது மாதிரி வந்து கல்வியை பற்றி பாரதி சொன்னதெல்லாம் தொகுத்து அழகாக கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் திருவள்ளுவர், சென்னை பல்கலைக்கழகம், பாடாத பாடுபொருளே கிடையாது இதில். மதுரை தமிழ், அப்புறம் தங்கம் தாரீர்னு அந்த தேர்தலும் போது, சாரி இது போரின் போது தங்கம் கொடுத்ததை பற்றி எழுதியிருக்காரு. சமதர்மம், தேர்தல், உழைப்போம் வாரீர், மழையே வா, அந்த ரோஜா, மல்லிகை, தேனி, பொன்னி, பொன்னினா காவேரி பற்றி, காவிரி வெள்ளம், ஞாயிறு, காந்தி அண்ணல், நேருவுக்கு அஞ்சலி, அந்த முடிசூடா மன்னன் நேருன்னு அப்போ உள்ளவங்களுக்குலாம் நேரு மேலே ரொம்ப பெருமிதம் இருக்கும். அது மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி, கென்னடி, நாசர், பாபுசி, காமராஜ், இந்திரா காந்தி, சோமசுந்தர பாரதியார், முத்தையா செட்டிநாட்டரசர் முத்தையா செட்டியார், கிருஷ்ணசாமி நாயுடு, அது மாதிரி தமிழ்காலர் ஆயாசோ அவர்கள். இதோட தான் பெண்ணின் பெருமை. நிறைய விஷயங்களில் வந்து இவர் கொடுத்த தலைப்பை பற்றி பிறப்புன்னு கொடுக்கும்போது பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தலைப்பு எனக்கு கொடுத்துருக்கீங்களேலாம் கேட்டு இது ரொம்ப ஒரு நகைச்சுவையாக எழுதியிருக்காரு. வளையல் வணிகர் அந்த மாதிரிலாம் ஒரு தலைப்பிலெல்லாம் பேசி பாடியிருக்காரு. எங்கள் பாட்டி, பாய்ச்சல், பல்லு, பல்லு கூட, பல்லுன்ற தலைப்பில் கூட இவர் கவிதை எழுதியிருக்காரு. அதுமாதிரி கல்வி சுற்றுலா, அறிவு சுற்றுலா, இன்பச் சுற்றுலான்னு இவர் போயிட்டு வந்த நாடுகளை பற்றிலாம் எழுதியிருக்காரு. நிறைய திருமண வாழ்த்து கவிதைகளையும் இதை பதிஞ்சிருக்காரு. நிறைய இது சொல்லும் பொழுது வள்ளுவன், சாணக்கியன், மாக்கியவல்லியில் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. குறள் கூறும் நடுநிலை வழியில் நேருன்னு சொல்லி அவரை புகழ்ந்திருக்காரு. வேந்தனும் சாதி மத வேறுபாடும் அப்படின்னு சொல்லி வேந்தருக்கு சாதி இல்லை, மதங்கள் இல்லை, அது மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. முதல் சுதந்திர போர் வந்து காலமறிதல், அதை பற்றி ஒன்று எழுதியிருக்காரு. இந்த மாதிரி இடனறிதல், சிவகங்கையும் புதுக்கோட்டையும் அங்கே வந்து எப்படி மருது தேவரை வந்து இது ஊமைத்துரையை வந்து காப்பாற்றுனாங்க, அதெல்லாம் நிறைய வருது இதில். கோவாவில் அது மாதிரிலாம் செங்கோன்மைன்னா என்ன, சீனர் ஆக்கிரமிப்பு, அரசியல் உரிமையும் பெண் உரிமையும், பெண்களுக்கு என்ன உரிமைன்னு சொல்லிட்டு, புதிய மார்கழி, சிவபெருமானும் சீனாக்காரனுன்ற தலைப்பில் ஒரு வித்தியாசமான ஒரு கவிதை அது. அது மாதிரி மனைவி, கைக்குழந்தை, அதாவது தமிழ் ஒரு ஒரு இது மாதிரி ஒரு கதை மாதிரி அது. நள்ளிரவு காட்சின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து மனைவி, கைக்குழந்தை, குழந்தை குட்டிக்காரியும் மல்லடியும், தந்தை நெஞ்சம், அதுக்கெல்லாம் வந்து நிறைய தந்தையாக இருக்கும் பொழுது மனைவி எப்படி வீட்டில் செய்கிறாங்க, தந்தை எப்படி செய்கிறாரு, கை குழந்தை 3 மாதத்தில் எப்படி தந்தை பராமரிக்கிறாரு, தவழ்கின்ற குழந்தை, முதல் மகன், இரண்டாம் மகன், எல்லாத்துக்கும் சொல்லி அறிவுரை. மகன் மறுமொழி சொல்கிறாங்க, மகள் மருமகள் மறுமொழி சொல்கிறாங்க, மகள்ன்ற கல்லூரி பெண் சொல்கிறா, அந்த மாதிரியெல்லாம். நண்பகல்னு ஒரு தலைப்பு, ராமநாதபுரமும் தமிழும் சொல்லி அங்கே உள்ள ஒரு படைப்பாளிகள் எல்லாம் அழகாக சொல்லியிருக்காரு. எழுத்தாளன்னா யார், தமிழும் காமராசரும், அது மாதிரி. கோட்டையும் குப்பை மேடுன்ற தலைப்பில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரின் வறிய நிலை பற்றி பாடியதுன்னு வித்தியாசமான ஒரு கவிதை அது. எல்லாத்தையும் எப்படி அமைச்சாங்க, இப்போ எப்படி எல்லாம் ஒரு இதாக குப்பை மேடாக கிடக்குது பராமரிப்பு இல்லாமன்னு சொல்லிட்டு அவங்களாம் மீண்டு வரணும் அப்படின்றது போட்டிருக்காரு. திரை உலகில் புதுமை, திரை நுணுக்கம் அப்படின்னு அதுவும் ஒரு திரைப்படம் பற்றி சில இதெல்லாம் போகுது. நல்ல ஒரு வாழ்த்துப்பாக்கள், நன்றி கவிதைகள்னு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 100 கவிதைகள் இந்த தொகுப்பில். நிச்சயம் படித்து பாருங்கள், மிக அருமையானது. இது வந்து எந்த இதுன்னா பொன்முடி பதிப்பகம், 120 ரூபாய், 2004 வெளிவந்தது. நன்றி.